Hi hello brothers and sisters, so welcome back to A J S Bird Farm. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபின்ச்சஸ் பொறுத்தளவில் மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மெத்தடில் வந்து நம்ம ஃபின்ச்சஸ் மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் ஏஜேஎஸ் பேர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த அஞ்சு ஸ்டெப்புமே வச்சு ஃபின்ச்சஸ் மேலாக ஃபீமேலாக, ஸோ எத்தனை மந்த்ஸுக்குள்ளே கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் ஏஜேஎஸ் பேர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களும் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபின்ச்சஸை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருப்பாங்க. ஸோ உடனே கண்டுபிடிச்சிடலாம், ஸோ சிக்கிலே வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ சிக்கிலே வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கலாம். ஸோ எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கெல்லாம் ஒரு ஆறுலேருந்து அஞ்சு மாதம் கிட்ட ஆகும், ஓகேங்களா, கண்டுபிடி சிக்கு வந்து அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்டு மேல் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் பார்க்கலாம். சரி பாருங்கள், நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ரா ஃபின்ச்சஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜீப்ரா ஃபின்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன இருக்குல்ல, ஸோ சின்ன வந்து பார்த்திங்கன்னா உருண்டையாக ஆரஞ்சு கலர் டார்க் ஆரஞ்சாக இருந்ததுன்னா அது மேலு. ஸோ ஃபீமேலுக்கு வந்து அந்த சின் மார்க்கு இருக்காது. ஸோ பீக்கில் டார்க் ரெட் கலரில் இருந்ததுன்னா அது மேல். ஸோ பீக்கில் வந்து லைட் ஆரஞ்சு கலரில் இருந்ததுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலு. தேர்ட் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒயிட் கலர் ஸ்பாட்டட் மாதிரி இருக்குல்ல, ஸோ டாட் டாட்டாக ஒயிட் கலரில், ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மேலுக்கு இருக்கும், ஃபீமேலுக்கு இருக்காது. இந்த இமேஜில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும் உங்களுக்கு என்னென்ன ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதில் சொல்லியிருப்பேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கிளியராகவே உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா ஐக்கு கீழே ஒரு பிளாக் கலர் கோடு இருக்குல்ல, ஸோ அது வந்து ஃபீமேலுக்கு வந்து லைட்டாக பெண்டாக இருக்கும், மேலுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஓகேங்களா. இதோட ஃபோர் மெத்தட் நம்ம பார்த்துருக்கோம். ஃபிஃப்த்து மெத்தட் வந்து ஃபிஃப்த்து மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா மேலுக்கு டைலில் வந்து பார்த்திங்கன்னா டாட்டர் லைன்ஸ் இருக்கும். ஸோ ஃபீமேலுக்கு அந்த டைலில் உள்ள டாட்டர் லைன்ஸ் இருக்காது. ஸோ இது நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா zebra finches, grey colour zebra finches மட்டும். ஸோ அடுத்து ஒயிட்டு அந்த மாதிரி ஃபின்ச்சஸ்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்குக்கு வரலாம். ஸோ சிக்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ எப்படி எப்போ கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பிறந்தோடனே ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நோஸ் வந்து டார்க் பிளாக் கலரில் இருக்கும். ஸோ அந்த பிளாக் கலர் போகிறதுக்கே கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டேஸ் ஆகும். டுவெண்ட்டி டேஸ் ஆனதுக்கப்புறம் லைட் பிங்க் கலரில் வந்ததுன்னா மேலு. ஸோ நோஸில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா அது வந்து ஃபீமேல். ஸோ அதுலேருந்து ஒன் மந்த்துக்கு அப்புறம் நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம், ஓகேங்களா. ஸோ அடல்ட்டு ஸ்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒன் மந்த்து கிட்டத்தட்ட ஆகும் செக் பண்ணுறதுக்கே.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டு ஏஜிஎஸ் பேர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from A J S.
I never really know what's going.